இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
பள்ளியில் முளைத்த பிஞ்சு காதல், ஆபத்தை உணராத இலசுகள், செல்போனில் பரவிய திருமண வீடியோ, குளித்தலையில் அதிர்ச்சி. கரூர் மாவட்டம் குளித்தலைக்கு அருகே அமைந்துள்ளது தோகைமலை ஊராட்சி. இந்த பகுதியில் அரசு மேல்நிலைப் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் குளித்தலை சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். சமீப காலமாக கல்லூரி மாணவர்களை விட பள்ளி மாணவர்களின் அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அரசு பள்ளி மாணவ மாணவிகள் பொது இடங்களில் மது அருந்துவது, புகைப்பிடிப்பது, நடுரோட்டில் நடனமாடுவது, பேருந்தில் படிக்கட்டில் தொங்கியபடி பயணம் செல்வது, ஆசிரியர்களை மிரட்டுவது போன்ற சம்பவங்கள் பெற்றோர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. அதிலும் சிலர் பள்ளி பருவத்திலேயே காதல் வயப்பட்டு திருமணமும் செய்து கொள்கின்றனர். அந்த வகையில் சமீபத்தில் அரங்கேறிய ஒரு சம்பவம் தோகைமலை சுற்று வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தோகைமலை பகுதியைச் சேர்ந்த மாணவர் ஒருவர் அங்குள்ள அரசு பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வந்துள்ளார். அந்த மாணவனுக்கும் இதே பள்ளியில் 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவிக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பழக்கம் ஒரு கட்டத்தில் காதலாக மாறி இருவரும் ஒருவரை ஒருவர் காதலித்து வந்துள்ளனர். இந்த மாணவனும் மாணவியும் வெவ்வேறு சமூகத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் தொடர்ந்து காதலித்து வந்துள்ளனர். இதனிடையே இந்த காதல் விவகாரம் பெற்றோருக்கு தெரிய வந்ததை அடுத்து, படிக்கிற வயசுல என்ன இதெல்லாம், ஒழுங்கா இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு படிக்கிற வேலையை பாருங்க என இருவரையும் கண்டித்துள்ளனர். ஆனால் இதையெல்லாம் கண்டுகொள்ளாத அந்த பிஞ்சு ஜோடி வயது கோளாறு காரணமாக ஒரு அதிர்ச்சி முடிவை எடுத்துள்ளனர். அதன்படி கடந்த சில நாட்களுக்கு முன்பு பள்ளிக்கு வந்த இருவரும் தாங்கள் படிக்கும் வகுப்பறையிலேயே திருமணம் செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. மேலும் அதனை வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில் பதிவிட்டுள்ளனர். அந்த வீடியோவில் பள்ளி சீருடையில் இருக்கும் மாணவன் மஞ்சள் கிழங்குடன் தாலி அணிந்த நிலையில் மாணவி என இருவரும் காதல் பாட்டுக்கு போஸ் கொடுத்துள்ளனர். இந்த வீடியோ இணையத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வந்த நிலையில் திருமணம் செய்து கொண்ட பிஞ்சு ஜோடி தற்போது வீட்டை விட்டு வெளியேறிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதனிடையே பெற்றோர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் தோகைமலை போலீசார் இச்சம்பவம் குறித்து விசாரணை செய்து வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.